வாங்க. ஏய், உள்ள கூட்டிட்டு வாப்பிள்ள. வாங்க பிள்ளைங்களா, வாங்க.
வாங்கண்ணே, வாங்க வாங்க.
பாத்து குனிஞ்சு வாங்க. சுத்தி நல்லா ஜில்லுன்னு காத்து வரும்.
ம்.
முக்கியமா உங்க ஊர் மாதிரி கொசுலாம் கிடையாது. இந்த வண்டி சத்தம், மோட்டார் சத்தம், அந்த சத்தம், இந்த சத்தம்னு எதுவும் கிடையாது.
முக்கியமா யாரும் வரமாட்டாங்க. நீங்க பாட்டுக்கு நிம்மதியா தூங்கலாம். <laughs>
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
ஆ
சரிங்க, அப்புறம் நாங்க கிளம்புறோம், நீங்க ஓய்வு எடுங்க.
ஆ.
மாப்பிள்ள,
ரொம்ப நன்றிங்க. நன்றி.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நைட்டு எதுவும் சத்தம் கேட்டுச்சுன்னு வைங்க, எந்த காரணத்து கொண்டும் மர வீட்டை விட்டு இறங்கி வரவே கூடாது, சரிங்களா?
ஆ ம்
ஏங்க?
வேற ஒண்ணு இல்ல, யானை வந்தா சத்தம் கேட்கும், அவ்வளவுதான்.
ஆ.
யானையா?
யானையா?
அட, இது காடுங்க, யானைங்க வாழக்கூடிய இடம். அதுங்க வராம வேற என்ன வரும்?
இந்த சிங்கம் புலி இதெல்லாம் கூட காட்டுல தானே இருக்கும்.
அட கவலைப்படாதீங்க, இந்த காட்டுல சிங்கம் இருந்ததில்ல, புலியதான் ஆளுங்க அழிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வராது. வந்தா யானை தான்.
ம் கண்மணி, கவலைப்படாத. நம்ம உயரத்துல ட்ரீ ஹவுஸ்ல தான் இருக்கோம். யானையால நம்மளை தொட முடியாது, சரிதானங்க?
ஆமா ஆமா, யானைக்கு மரம் ஏற தெரியாது. தைரியமா இருங்க. படுக்க போறதுக்கு முன்னாடி மலைப்பம்பு வருதான்னு மட்டும் பாத்துக்கோங்க. ஆ?
என்ன?